திருடை இதுவரை காணவில்லையே. வரணும் பார்க்கலாம்.
அம்மா வெற்றி தாயே, வெற்றி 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 வெற்றி.
மகனே, வெற்றியா? அனைவரும் எங்கே?
அம்மா, நீ உழைத்தாவ சென்றேன், இந்த ஈரேழு பதினாறு சென்றேன், தேவர் மூவரை சந்தித்தேன், அனைவருடைய சக்தி பெறுகிறா கங்கை பெயரை கேட்டேன். அவர்கள் அனைவரும் கங்கை பெயரை உழைத்தார்கள். அனைவரையும் சாட்டுக்குள் வேட்டையாடி அனைவரையும் சிறைபிடித்து விட்டேன்.
மகனே, இத பாருடா, ஏமாக வீர உள்ளவன் என்று எனக்கு தெரியும்.
சபாஷ், உண்மை
பெருமையாக இருக்கிறது மகனே. எங்கே அவர்கள்? நீ புறப்பட, நான் அழைக்கின்ற பொழுது வருகிறேன்.
அப்படியா?
தாயே தாண்டவியே, அம்மா தாயே தாண்டவியே, தாவி உனை கண்டு பூமி அழைத்தேனே. அம்மா தாயே தாண்டவியே,
ஓம் என்ற பொருளுக்கு ஒளி தந்தாய் தாயே, தாய் என்ற உயிர் கொடுத்தாயே.
ஓமெனும் பொருளுக்கு ஒளி கொடுத்தாயே, தாய் என்ற பொருளுக்கு உயிர் கொடுத்தாயே.
ஓம் என்ற பொருளுக்கு ஒளி தந்தாய் தாய்
தாய் என்ற பொருளுக்கு உயிர் கொடுத்தாயே.
உன்னை அறிந்திட நன்மை புரிந்திட,
ஆ ஆ ஆ ஆ ஆ
உன்னை அறிந்திட நன்மை புரிந்திட அம்பிகை நான் பாடத்தாயே தாண்டவியே.
அம்மா தாயே தாண்டவியே தாண்டவியே தாண்டவியே.
தங்கா பார்வதா, அண்ணன் வந்திருக்கிறமா, அண்ணனை பாருமா.
ஆமா, நீங்களா யார் என்று எனக்கு தெரியவில்லையே.
தெரியாதா? நாங்க எல்லாம்
விட்டோம். எங்கள் அனைவரையும் மன்னித்து விடுங்கள் அக்கா. அக்கா நான் புரிந்து கொண்டேன் தந்தை,
இதற்கெல்லாம் இதற்கெல்லாம் காரணமே நீதான்.
மன்னித்து விடு தந்தையே.
அந்த அரக்கன் அடியவாடிச்சான், பொல்லாத அரக்கன்.
தெரிந்து கொண்டேன் தந்தை.
மகளை போடுகிறார்.
தலை இருக்க வால் ஆடக்கூடாது.
மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளுமா.
அக்கா மன்னித்து விடுங்கள் அக்கா.
கள்ளா பிழையும் கருதா பிழையும் இல்லா பிழையும் பொறுத்தருள வேண்டுமே. அன்னையே ஆதிசக்தியே, அன்னையே ஆதிசக்தியே, பொறுத்தருள வேண்டுமே. அம்மா அம்மா.
நான் திரும்பி
பிள்ளைகள் தவறு செய்தால் தாய்தான் மன்னிக்க வேண்டும். அதுபோல் பாமர மக்கள் தவறு செய்கின்ற பொழுது அம்மா தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பராசக்தி அம்மா சக்தி வண்டு சமய பதினாறு காஞ்சிலை காமாட்சி மதுரை மீனாட்சி காசிலை விசாலாட்சி நீப்ப தொலைகால நீதியுள்ள சென்னம்மா முத்தாக வளர்த்தவளை பூங்கா வனத்தாளி முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே சேரப்பட்டு எல்லம்மா அக்கூர் ரேணுகம்மா ஆரணி அரேதம்மா தாயே நம்ம மருசூர் கிராமத்தில் அமர்ந்திருக்கூடிய அம்மா மாரி அம்மா தாயே கிராம தேவதை என்று இத்தனை பெயர்களும் எனக்கு மட்டும்தான்.
புரிந்து கொண்டேன்.
நாங்கள் செய்த பாவங்கள் இன்றோடு எங்களை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும். என் பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் என்று வாழ வேண்டும் என்று அம்மா தாயே என்று என்னிடத்தில் மடியேந்தி பிச்சை கேட்கிறார்கள். ஆடா, நான் யார்? உலகால நாடகி, உலகத்தை படைத்தவள், இந்த தாயே உயர்ந்தவள் என்று ஒரு வார்த்தை அப்பொழுது நீங்கள் அனைவரும் உரைத்திருந்தால் ஏன் உங்களுக்கு தெரியாமல் எதற்காக திருவிழா
உமக்கு தெரியாதா நீதான் என்று சற்று நேரம் உன்னிடத்தில் விளையாடி பார்த்தார்கள்.
அத்தை, நாங்க எதற்காக தெரியுமா கங்கையை உயர்ந்தவள் என்று
அது உண்மை என்று புரிந்து கொண்டாயே.
சைலண்ட் சைலண்ட்.
உரைத்தோம்?
எதற்காக
நீ மூத்தவள், உன்னை ஆயிரம் சொன்னால் நீ அமைதியாக இருப்பாய். இளையவள் பாவம், அவளை ஏதாவது சொல்லிவிட்டால் வாடி வதங்கி விடுவாள் பாவம். அதனாலதான் அவள் உயர்ந்தவள், உன்னை தாழ்த்தி பேசுகிறேன்.
இப்பொழுது தெரிந்து கொண்டார்கள்.
தெரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம், உன் பலம் என்று புரிந்து கொண்டோம்.
தெரிந்து கொண்டோம், புரிந்து கொண்ட சக்தியே உயர்ந்தவள்.
இந்த உலகத்திலே சிறந்தது என்
சக்தி
சக்திதான்,
தங்கை, என் தங்கை பார்வதிதான்.
சக்தி சக்தி.
சக்திதான்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
சக்தியே நிறைந்தவள், உமையவள் நிறைந்தவள், அவள்
நாங்கள்
இருந்தாலும்
படைத்தாள் உலகம்.
அவை வந்து வந்து பாதத்திலே பணிந்து விட்டால்
இருந்தாலும் இனி
அத்தை, இதெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு
அடியே நானேதான்.
நீயா?
என் மகன் நாரதரை இல்லம் வராதே, எங்களை தாய் தந்தை என்று சொல்லாதே, எங்களுக்கு நீ மகன் இல்லை அப்படின்னு மிரட்டி அடிச்சேன். அந்த கோபத்துல தான் நேரா வந்திருக்கிறா. அண்ணன் பற்றியும் அண்ணன் கிளையும் நயன பாசிலே பேசியதை வைத்து எங்களை அத்தை.
பேரையும் தண்டிக்க வேண்டும் என்பதற்காக உங்களிடத்திலே கலகத்தை உருவாகி இருக்கிறார். அது தெரியாமல் நீங்கள் நான் உயர்ந்தவனா அவள் உயர்ந்தவளா என்ற போட்டி போட்டுக் கொண்டு எங்களை அடி அடிக்கிறான். ஆனா என்னை மட்டும்தான் அடிக்காது விட்டான். என்ன ஐயோ
அழைக்கட்டுமா என் மகனை?
என்னக்கா?
வேண்டாம். ஆனால் தேவர்கள் வாழ.
ஆமா,
ஆமா, அந்த அரக்கை யாரு?
என் மகன் பண்டாசுரன்,
என்னது?
ஆ
என்ன உண்மையா?
நான் படைத்த மகன்.
அக்கா என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க மும்மூர்த்தியுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதற்காகவே படைத்தேன். கோபத்தோடு படைத்தேன். ஆமா.
அப்படியா? எங்கள் ஆணவம் அடங்கி விட்டது. இருந்தாலும் இனிமே அந்த அரக்கன் உயிரோடு வாழவே கூடாது.
அவனை நீதான் அழிக்க வேண்டும்.
நீதான் படைத்தாய்.
நீதான்
இறைவா, ஆண்டவா, நான் படைத்த மகனை நானே கொல்ல வேண்டுமா? ஆண்டவா, அண்ணா, இது முறையா?
அவன் அடியா அடிக்குமா? எப்போ?
இது சரியா? எந்த ஒரு தாய் அண்ணா பிள்ளையை கொள்வா? எனக்கு இந்த நிலை வர வேண்டுமா இறைவா? வாழ்வின் முடிவு இதுதானா? வளரும் வாழ்வு.
வளரு வாழ்வே பாழ்தானா பாழானா பாழ்தானா.
அடியா அடியா
வாழ்வே இதுதான் நிம்மதி எனக்கு வாழ்விருந்தாலும் நிம்மதி எனக்கு இல்லையே இல்லையே.
உள்ள துடிக்கும் துடிப்பெங்கே
துடிப்பெங்கே தருணமில்லாத வாழ்வு எங்கே?
வாழ்வு எங்கே?
அழகு எனக்கு
அழகு எனக்கு ஆறுதல் கூற
ஆகட்டுமா?
நிம்மதி எனக்கு அழைத்திட்டால் நிம்மதி எனக்கு இல்லையே, இல்லையே.
அண்ணா, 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 அண்ணா.
தங்கா, ஏமா அழுவுற?
அத்தை, என்ன சரியோ நீதியோ யாரும் கேட்டுக்கிற?
ஏனென்றால் ஒரு பெண்ணா பிறந்தவள் இரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது, அம்மா தாயே, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களை இல்லை.
ஆமா
ஆனால் நானும் ஒரு பெண் தானே.
கண்டிப்பா.
எப்படி இருக்கின்ற பொழுது நான் படைத்த மகனை நானே கொல்ல வேண்டுமா?
வேறு வழியே இல்லை, கொல்லத்தான் வேண்டும்.
அவன் நல்ல பிள்ளை.
நாங்கள் வேண்டுமா, இந்த அரக்கன் வேண்டுமா?
அண்ணா, தேவர்கள் வாழ அரக்கன் சாக வேண்டும்.
அரக்கர் அழிய வேண்டும்.
அத்தை, அரக்கனாக படைத்தது யாருடைய தவறு?
அது போதும்.
உன்னுடைய தவறை. சூரபதுமன், தாரகன், சிங்கமுகன், பானுகோபன் இவர்களை அழிப்பதற்காக முருக பெருமானை சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் இருந்து சரவண பொய்களை உருவாக்கினீங்க.
ஆமா
அதே போல முதல் கடவுளாக விநாயகர் பெருமானை நீங்க படைத்தீர்கள்.
ஆமா,
வீரபத்திரனை படைத்து தக்கனை அழிக்க வேண்டும் என்று நம் நெற்றி வெறுவிலே அவர் உருவாக்கினார். அதே போன்று முருகனுக்கு துணையாகி உன்னுடைய பாத சிலம்பிலே இருந்து வீரமாக தேவன் என்று ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தீர்கள். இத்தனை பிள்ளைகளை தேவர்களாக படைத்துவிட்டு இந்த பிள்ளையை மட்டும் எங்களை வதைக்க வேண்டும், அடிக்க வேண்டும் என்பதற்காக அரக்கனாக படைத்தது யாருடைய தவறு?
ஆத்திரத்தில் அவசரப்பட்டு விட்டு கோபத்தில் குணத்தை இழந்து விட்டு.
அதனால் தான் அந்த குணத்தையும் ஆத்திரத்தையும் இப்பொழுது தெளிவுபடுத்தி தேவர்கள் வாழ அரக்கனாகி அவன் சாக வேண்டும்.
தங்கா, வருத்தமா உனக்கு?
அண்ணா இருக்காதா அண்ணா?
கொஞ்ச நேரம் போகட்டும், நீ ஏன் தெரிந்து கொள்வாய் எதற்காக நான் அனைவரும் உரைக்கிறோம் என்று.
அண்ணா, அப்படியா அண்ணா?
ம், பார்க்கத்தானே போகிறேன்.
இதை பாருங்கள், பார்த்து கொண்டுதானே இருக்கு.
அத்தை, என்னுடைய தந்தையின் கண் அசைவும் அவர் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தையின் அர்த்தங்களும் உனக்கு அப்புறம்தான் புரியும்.
ஆமா,
அப்படியா அண்ணா? நீங்க அனைவரும் சொல்கிறேன், நான் படைத்த மகனை நானே கொன்று விடுகிறேன்.
அது போதும்.
இறைவா, பெற்றாதான் இல்லையா? படைத்தால் பிள்ளை இல்லையா? எத்தனையோ தாய்மார்கள், எத்தனையோ பெண்ணாக பிறந்தவர்களோ ஆணா பிறந்தவர்களோ குழந்தை இல்லையே என்று தவமா தவம் இருக்கிறார்களே. இறைவா, நான் இறந்த பிறகு எனக்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டில் என்னை கொண்டு செல்வதற்கு நான் இறந்த பிறகு என்னுடைய மகன் கொல்லி சட்டியை கையில் பிடிப்பதற்காக எனக்கு கூட உடைத்து கொள்ளி வைக்க பிள்ளை வேண்டுமே என்று கதறுகிறார்கள், கண்ணீர் வடிக்கிறார்களே தெய்வமே. ஆனா மும்மூர்த்தி தேவர்களோ நான் படைத்த மகனை நானே அழிக்க வேண்டும் என்று உரைக்கிறார்களே. ஆண்டவா, நானும் ஒரு பெண் தானே, என்னுடைய ஆணவம் எல்லாம் இப்பொழுது அடங்கிவிட்டது.
மனம் வருமா உனக்கு, மனம் வருமா? படைத்த பிள்ளையை அழிப்பதற்கு மனம் வருமா உனக்கு, மனம் வருமா?
எந்த ஒரு தாய் இப்படி ஒரு செயலை செய்வாளம்மா?
அன்பு காட்டி ஆதரித்த அன்னை அழிக்கே துணிந்தாய், மனம் வருமா? அன்பு காட்டி ஆதரித்த பிள்ளையை அழிப்பதற்கு உனக்கு மனம் வருமா? அன்னையே உன்னை போற்றுகின்றோமே, அன்னையே உன்னை போற்றுகின்றோமே. பாசம் என்பது உனக்கில்லையோ அம்மா, மனம் வருமா அம்மா, மனம் வருமா, மனம் வருமா அம்மா, அம்மா.
ஆண்டவா, எந்த ஒரு தாய்க்கு தான் மனம் வரும்? ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு திருமணம் முடிந்ததோ அந்த பெண்ணா பிறந்தவள் தலைச்சன் குழந்தையை பெற்றெடுப்பான். அந்த தலைச்சன் குழந்தையை பெற்றெடுத்த அந்த குழந்தையை மார் மீது, மடு மீது, தோள் மீது, துணை மீது ஏறாட்டி சீராட்டி வளர்ப்பா. ஏனென்றா திருமணம் செய்து கொண்டு குழந்தை பிறக்கவில்லை என்றால் பாமர மக்கள் அனைவரும் மலடு என்று உரைப்பார். ஆகையால் அவள் தாய்மை அடைந்த பிறகு அந்த குழந்தை பிறந்ததோ நான் தாய்மை அடைந்து விட்டேன் அம்மா என்று ஆனந்த கண்ணீர் வடிப்பார். அந்த தழைச்ச பிள்ளை தாய் இறந்த பிறகு தழைச்ச பிள்ளைதான் கொல்லி வைக்க வேண்டும் என்று பெண்ணா பிறந்தவள் காட்டிலும் மேட்டிலும் கல்லிலும் முள்ளிலும் படாத துன்பத்தை பற்றி அடையாத துன்பத்தை அடைந்து வளர்ப்பார்.
ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டாசுரா
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீ அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் பிறவி உன்னை தேடி வந்து நின்றாலும் தாய் போல தாங்க முடியுமா?
பட்டாசுரா
உன்னையும் என்னையும் படைத்தது யாருடா? உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாருடா? ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மகனே, என் ராஜா, மகனே.
பட்டினியாயிருந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பிள்ளை முகம் பார்த்து நீ பசி மறப்பா. இளவட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிச்சு வைப்பா, பிஞ்சு விரல் நகை கடிச்சு பேச சொல்லி சிரிச்சிருப்பா. நெஞ்சிலே சுமந்திருப்பா, நிலாவை குடிச்சிருப்பா, பிஞ்சு விரல் நகை கடிச்சு பேச சொல்லி சிரிச்சிருப்பா. நெஞ்சு முளைக்க நெல்லு முளை மெல்ல மெல்ல தான் சிறு விரல். உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாருடா? நீ ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
உலகால நாடகி என் வாழ்க்கையிலே விதி விளையாடுகிறது. இருந்த பொழுது தேவர்கள் வாழ அரக்கன் சாக வேண்டும் என்று அனைவரும் வாழ்கிறார்கள். விடக்கூடாது. பண்டாசுரனை நானே அழித்து விடுகிறேன். என் மனதை கல்லாக்கிக் கொள்கிறேன். மகனை பண்டாசுரா!
மீண்டும் அழைத்த காரணம் என்ன? வேறு யாராவது சக்தி என்று சொல்லவில்லையா? சொல்லுங்கள். அவருடைய சட்டக்கொடி இப்போது அழைப்பது தயாரிக்கிறேன்.
ஒரு குழந்தை பிறந்து எப்பொழுது அந்த குழந்தை வாய்த்திருந்து அம்மா என்று அழைக்க வேண்டும் தாய் ஏங்கிக் கொண்டிருப்பான்.
அம்மா,
நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுக்கவில்லை. இருந்த பொழுதும் என்னை ஆயிரம் முறை அம்மா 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 என்று உரைக்கிறார். அம்மா, மீண்டும் யாராவது இருக்கிறார்களா உன் பெயரை உரைக்காமல்? சொல்லுங்கள் தாயே. அவர்களை இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தவர்கள் என்று உரைக்க வைக்கிறேன் என்று துடியா துடிக்கின்றார்கள். இப்படி ஒரு மகன் மீண்டும் கிடைப்பானா எனக்கு?
அம்மா,
ஐயோ
அம்மா, எதற்காக போல் கண்ணீர் கழுவுகிறீர்கள்? என்ன
மகனே, உன்னை எதற்காக படைத்தேன் தெரியுமா?
அம்மா, எதற்காக வளர்த்தாய்?
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தி நான் தான் அப்படி என்று இந்த உலக மக்கள் பாமர மக்கள் அனைவரும் உரைக்க வேண்டும், மும்மூர்த்தி தேவர்களும் உரைக்க வேண்டும் என்பதற்காக உன்னை படைத்தேன்.
ஆ, வளர்க்க வேண்டும். வளர்த்தாய்,
நான் உரைத்தபடி ஒவ்வொருவர்களும் இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தவள் என்று உரைத்து விட்டார்கள்.
வளர்த்து விட்டார்கள்.
அப்படி இருக்கின்ற பொழுது நீ வந்த வேலை முடிந்து விட்டது.
இருக்கின்ற பொழுது அம்மா, ஆகையா
ஆகையால் உன்னை நானே கொல்ல போகிறேன்.
அம்மா, தாயே, இவ்வுலகிலே என்னை படைத்தவல்லை, இவ்வுலகிற்கு வழிகாட்டவில்லை, படைத்து விட்டு என்னை அழைக்க போகிற வைக்கின்றாயே. அம்மா, அம்மா, இது நியாயமா? இது நீதியா? தாயே,
படைத்தவள் நீயே அழித்திடலாமா? படைத்தவள் நீயே அழித்திடலாமா?
தாயே, என்னை படைத்தவல்லை, என்னை அழைக்க போகின்றாயா?
பாவம் என்ன செய்தேனம்மா? பாவியை அழிக்க ஏன் துணிந்தாய் அம்மா? அம்மா, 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 படைத்தவள் நீயே அழித்திடலாமா? தாயாக எனக்கு நீ வந்தாய், தாயாக எனக்கு நீ வந்தாய், இந்த பிறவியின் பயனை நான் அடைந்தேன். தாயாக எனக்கு நீ வந்தாய், பிறவியின் பயனை நான் அடைந்தேன். தயவு மறந்ததோ பாசம் துறந்ததோ அம்மா, தயவு மறந்ததோ பாசம் என்மேல் பாசம் போனதோ, ஏன் இந்த நிலையோ தெரியவில்லை அம்மா. படைத்தவன் நீ அழித்திடலாமா அம்மா, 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 அம்மா.
தாயே! அம்மா, என் உலகிற்கு வழிகாட்டவில்லை, என் உலகில் என்னை படைத்தவல்லை, படைத்து இருப்பவர்களெல்லாம் வளர்ந்து சக்தி பெரியதா கங்கை பெரியதா வளர்த்தீர்கள். நீங்கள் உழைத்தாவா சென்று அனைவரையும் பார்த்துக் கொண்டு வருகிறாடி சிறைபிடித்தேன். சிறைபிடித்துக் கொண்டு வந்த பொழுது உன்னை வளர்த்தவளால் உனக்கு வேலை முடிந்திருக்கிறது. வளர்த்தவள் யார்? தாய்க்கு சமமானவள். என்னுடைய தாய் பெற்றெடுக்கவில்லை என்றாலும் வளர்த்த மல்லையை கொல்ல மனம் வருகிறது. தாயே, உனக்கு எப்படி மனம் வந்தது?
டேய், இத பாருடா, நீ உயிரோடு இருந்த தேவர்கள் அனைவருக்கு ஆபத்து.
ஐயா,
ஆகையால் படைத்தவளை அழிக்க போகிறேன்டா, அழிக்க போகிறேன்.
அப்படி என்றால்
அழிக்க தாண்டா போறேன்.
என்ன அழைக்க வருகிறாய்?
ஆமாடா.
ஏய் சக்தி,
ஏய், டேய், ஏய் சக்தியா, ஏடா ஆத்தாடா,
அடி போடி மாத்தா, ஆத்தாளா ஆத்தா, எந்த ஆத்தாடி படைத்த புள்ளைய பெத்த புள்ளைய சாவடிக்கு மனம் வரும்?
அடப்படு பாவி.
அடி தேவடியா, ஏய்
டேய், டேடா தாய்டா,
நீ தாயா? நீ நீ நாய், நாய் நாய் இல்லை, என்னை கொல்ல வந்த பேய்.
அட படுபாவி. ஆமாண்டா.
ஏய், அப்படி என்னை கொல்ல போய் உழைக்கின்றாய். எடுவா தொடுவா வாடிபக்க சமரிக்கு.
டேய், இத பாருடா, வேண்டாம் வீண் வாதம். இத பாருடா, நான் யார்? எத்தனை அரக்கர்களை அழிப்பதற்காக அவதாரம் கொண்டவள் நான். எடு பார் தொடு போர் என்று உரைக்கிறாயா? விடமாட்டேன்.
ஏய், எளையா கொல்ல மனம் வந்தது, இப்போது உன்னை தெரியுமாறு அட அஞ்சிடாத சிங்கம் நான் அடி.
அப்படி
செய்யலாரடி.
அப்படி
தங்கா, என்னம்மா அரக்கனை அழித்து விட்டாயா?
தினிவழியிலே இந்திரவனத்தை சேர்ந்த கேசவன் ஐயா திருவாளர் கேசவன் ஐயா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயும், நம்முடைய ரோஜா நாடகமன்றத்தின் வெடி சிரிப்பு எங்கள் தம்பி பூவரசன் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மண்ணுமே விண்ணுமாகி
பின்னமாகி ஆ
மதியுமாய் கதிருமாய்
ஆ
தன்னுமாய்
ஆ ஆ ஆ
உயிருக்கெல்லாம்
தீர்த்தியே
தன்னுமே உந்தன்
சிரமேல் கொண்டேன் அண்ணா அண்ணா சிரமேல் கொண்டேன் ஆ.
தங்கா, என்னம்மா நடந்தது?
அண்ணா, தான் என்ற கர்வம் எனக்கு இருந்தது அண்ணா. தான் என்ற கர்வம் இப்பொழுது அழிந்து விட்டது அண்ணா, அழிந்து விட்டது அண்ணா.
தெரிந்து கொண்டாயா?
இதை பாருங்கள் அண்ணா, உலகத்தை படைத்தவள் நானாக இருந்தாலும்
அரக்கனை படைத்தாய், எங்கள் ஆணவத்தை அடக்கினாய். இப்போது உன்னுடைய நிலைமை என்னானது?
பெண் புத்தி பின் புத்தி என்று உரைப்பார்கள் அண்ணா. அதுக்கு உதாரணம் நானாகிவிட்டேன் அண்ணா. வாழ கண்ணா தெரியாத இருக்கிறார்களா அண்ணா? அண்ணா, இதை பாருங்கள் கண்ணா, நான் படைத்த மகன் பண்டாசுரன், நான் படைத்த மகன் பண்டாசுரன் என்னை அழிக்க வேண்டும் என்று துடியா துடிக்கிறான்.
அண்ணா, இத பாருங்க, வலி தாங்க முடியல அண்ணா.
அடித்தானா? சித்திரவதை செய்தானா? எங்களை எப்படி எல்லாம் அடித்தான் தெரியுமா?
அண்ணா, இப்பொழுதுதான் தெரிகிறது அண்ணா, அவன் பலம் நிறைந்தவன் அண்ணா.
தெரிந்து கொண்டால் போதும். உண்மைதான்.
ஏனென்றால் நான் கோபத்தில் பிறக்க வைத்தேன் அண்ணா.
ஆமா, கோபத்திலே படைத்தவன்.
ஆகையால் அவன் கோபத்தோடு இருக்கிறான் அண்ணா.
உண்மைதான் அவன்.
அண்ணா, இத பாருங்க அண்ணா, அவனை அழிக்க வேண்டும்.
ம்,
அதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
நானா?
ஆமா அண்ணா.
எனக்கு என்னமா தெரியும்?
அண்ணா,
நீதானே படைத்தாய்.
ஆட வைப்பதும் ஆட்டி வைப்பதும் அத்தனையும் நீங்கள் தானே அண்ணா. மாயக்கண்ணா, எத்தனையோ லீலைகள் செய்திருக்கிறாய்.
தங்கா,
இதுவும் உன்னுடைய லீலைகள் என்று இப்பொழுது அண்ணா உணர்கிறேன்.
இதற்கு வழி நானே உரைக்கிறேன், வருத்தப்பட வேண்டாம்.
அப்படியா?
அந்த அரக்கனை அழிக்க வேண்டும் என்றால் இந்த உருவத்திலே சென்றால் அவனை அழிக்கவே முடியாதம்மா.
ஆகையால்
உருவத்தை மாற்ற வேண்டும், அகோர காளியாக வர வேண்டும்.
அண்ணா, இந்த வார்த்தை ஆரம்பத்தில் உரைத்திருக்கலாம் அண்ணா.
உண்மைதாம்மா? நீ அடி வாங்கணுமே,
நானும் அடி வாங்க வேண்டும் என்று தானே அண்ணனுக்கு ஆசை.
அப்பதானே தெரியும்.
புறப்படுகிறேன், அகோர காளியாக வருகிறேன். பண்டாசுரனை நானே அழிக்கிறேன் அண்ணா.
புறப்படி, உருவத்தை மாற்றி.
கோவிந்தா!
கோவிந்தா தாயே.